மனித உடலின் உயிரை மற்றொரு உடலுக்கு கடத்தி செல்வதுதான் இந்த கூடுவிட்டு கூடுபாயும் முறை. இதை பரகாய பிரவேசம் அப்படின்னு சொல்லி பண்டைய காலத்துல நம்ம அழைக்கிறது உண்டு. இதை பத்தி சுருக்கமா நம்ம ஒரு காணொலி ஒரு தொகுப்பு ஒன்று பார்த்துருந்தோம். இப்போ இதை பத்தி விவரிச்சு விளக்கமான விஷயங்களை பத்தி இதுல என்னன்னு பார்க்கலாம். தற்போது இருக்கும் விஞ்ஞான காலத்துல பல பேரோட கேள்வி என்னன்னா, இது சாத்தியம் தானா? இந்த கூடு விட்டு கூடுபாயும் கலையா இருக்கட்டும், இந்த செய்முறையா இருக்கட்டும், இது எவ்வளவு தூரம் சாத்தியம், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்ற பலதரப்பட்ட கேள்விகள் உண்டு. ஆனா பல ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால சித்தர் பெருமக்களும் பல சித்தர்களும் வித்தைக்காரர்களும் செய்து வந்த இந்த கூடுவிட்டு கூடுபாயும் முறைகள் வந்து பல்வேறு ஏடுகள்ல பல்வேறு வரலாற்று நூல்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதன் வழியில இந்த கூடு விட்டு கூடுபாயும் இந்த முறை, இந்த செயல்முறையானது எப்படி, இதோட மூலம் என்னன்றதை பத்தி பார்க்கலாம். ஒரு உடலும் ஒரு உயிரும் ஒரு சேர இருப்பதுதான் இந்த மனிதனுடைய உருவம். நம்மளோட உடல்ல இருக்கிற உயிர் நம்ம உடல்ல இருந்து பிரிந்து மற்றொரு உடலுக்கு, அதாவது இறந்த உடலுக்கோ அல்ல வேறொரு உடலுக்கோ பிரயாணம் செய்யறது தான் இந்த பரகாய பிரவேசம் அப்படிங்கிறது. அதாவது தான் சார்ந்த உயிர் தன் உடல்ல இருக்கக்கூடிய ஒரு உயிரை மற்றொரு உடலுக்கு, வேற்றொரு உடலுக்கு கடத்தி செல்வதுதான் இந்த கூடு விட்டு கூடுபாயும் கலை. அதாவது ஆயக்கலைகள் 64ல இந்த பிரகாய பிரவேசம், அதாவது கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படின்றது 52வது கலையாக விளங்கி வருது. அதன் கீழே ஏகப்பட்ட கலைகள் மற்றும் மாந்திரீகம் சார்ந்த ஏகப்பட்ட விஷயங்கள், சூனியம், வசியம் செய்யறது, இந்த மாதிரி பலதரப்பட்ட சித்து வேலைகள்லாம் அதன் கீழே அடங்கும். ஆனாலும் அதை பத்தி நம்ம பின்னால பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது இந்த கூடு விட்டு கூடு பாயும் அப்படின்ற பிரகாய பிரவேசம் அப்படின்ற ஒரு கலையை பத்தி. இது சித்தர்களின் அட்டமா சித்துக்கள் ஆறாவது சித்துக்களாக விளங்கி வருது. இதை கைதேர்ந்தவர் பல சித்தர்கள் இருந்தாலும் இதை ஒரு வரலாற்று மூலமா நம்ம பிரித்து பார்க்கலாம். எந்தெந்த சித்தர்கள் எப்படி எப்படி செய்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு வரலாற்று குறிப்பாக அவர் எப்படி செய்திருந்தாரு, எந்த வழியில இந்த பிரகாய பிரவேசத்தை கையாண்டிருக்காருங்கிறத பத்தி நம்ம பின்வரும் காட்சியில பார்க்கலாம். இந்த கூடுவிட்டு கூடுபாயும் முறை மற்றும் அதனோட விளக்கங்கள் எல்லாம் பாடல் வழி நமக்கு அகத்தியர் ஆயுர்வேதம் 1200 அப்படின்ற ஒரு நூல்ல பதிவு செஞ்சிருக்காரு. அதன் வழி இதன் வரலாறு என்ன, இதனோட மூலம் என்ன, இதை எவ்வாறு செயல்முறைப்படுத்துறாங்க, இது சாத்தியமா சாத்தியம் இல்லையான்றதை பத்தி நம்ம விவரிச்சு பேசலாம். சரி, பொதுவா சித்தர்கள் வந்து மனித உடலை ஸ்தூல உடல், சூக்ம உடல் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. இந்த கலைகள்லயே கூடு விட்டு கூடுபாயும் நிலை, கூடு விடா நிலை அப்படின்னு சொல்லி ரெண்டு வகைகள் இருக்கு. இது ரெண்டுமே படிநிலை. இதோட மூலம் வந்து அந்த பரகாய பிரவேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெயர். இப்போ இது முதல்ல வந்து கூடு விட்டு கூடுபாயும் முறை நம்ம எல்லாருக்குமே பொதுவா நல்லா தெரியும். மனித உடலுக்கு மட்டும்தான் என்னைக்குமே அழிவு உண்டு. ஆன்மாவுக்கும் சரி மற்ற விஷயங்களுக்கும் அழிவே இல்லை. அதன் வகையில ஒரு மனித உடல் நலிவுற்று இறக்கும் தருவாயில நம்மளோட உடல்ல இருக்கும் உயிரை அந்த உடலுக்கு கடத்தி செல்வதுதான் அந்த கூடு விட்டு கூடுபாயும் முறை. கடத்தி சென்ற அந்த உயிரை அந்த உடல்ல நிலைநிறுத்த செய்து பின்னர் அதன் வழி ஒரு தேவையான செயல்களையோ ஒரு நல்ல காரியங்களையோ செய்து முடித்து பின்னர் நம்ம பதப்படுத்தப்பட்ட உடலுக்கு மீண்டும் வருவதுதான் இந்த கலையோட முழுமையான விஷயம். இதுதான் நம்ம கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படின்னு சொல்லி சொல்றது. இதே இந்த கூடு விடா நிலை அப்படின்றது, கூடு என்றாலே உங்களுக்கு தெரியும், நம்ம உடலை வந்து அழியாம நலிவுழாம பாத்துக்கிறது. சரி, அதன் வழி இந்த கூடை விட்டு உயிர் பிரிந்து சென்றாலும் பின்னர் இந்த கூடுக்கு வரும் வழியை ஏற்பாடு செய்யறது தான் நம்ம இந்த கூடு விடா நிலை. அதாவது நம்மளோட உடலை பதப்படுத்தி பத்திரமா பாத்துக்கிறது தான் இந்த கூடு விடா நிலை அப்படின்றது. இது ரெண்டுமே இந்த பிரகாய பிரவேசம் அப்படின்றதுல படிநிலையா தான் இருக்கு. சரி, இதெல்லாம் தாண்டி இந்த திருமூலர்ன்ற சித்தர் நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவரோட பெயர் உருமாற்றத்துக்கு காரணமே இந்த கூடு விட்டு கூடு பாய்தல் கலை தான் ஒரு மூலம். அதாவது அவரோட பெயர் வந்து சுந்தரனார்னு ஒரு பெயர். அவர் கைலாய மலையிலிருந்து தமிழகத்துக்கு வந்து பல ஆன்மீக ரீதியான பயணங்கள் மேற்கொள்ளும் போது கும்பகோணம் பக்கத்துல ஒரு குறிப்பிட்ட ஊர்ல அவர் தாண்டி வரும்போது ஒரு இடையன், அதாவது ஒரு மாடு மேய்ப்பவர் வந்து மாடு மேய்த்து செல்லும் போது அவர் உயிர் பிரிந்துருது. ஒரு ஆற்றங்கரையில் குளிக்கும் போது அவரோட உயிர் உடலை விட்டு பிரிந்து போயிடுது. இதை பார்த்த சுந்தரனார் வந்து என்ன செய்யறாருன்னா, இந்த பிரகாய பிரவேசம் மூலம் தன்னோட உயிரை அந்த கூடு விட்டு கூடு பாய செய்து அந்த இடையனின் உடலில் கூர்ந்து அவன் மேய்த்து வந்த ஆணிரைகளை, அதாவது ஆடு மாடுகளை அவனுடைய தொழுவத்துக்கு எடுத்து செல்கிறார். இவர் அந்த இடத்துக்கு கொண்டு போய் அந்த ஆடு மாடுகளை பத்திரமா அந்த தொழுவத்துல சேர்த்து பின்னர் மறைத்து வைக்கப்பட்ட தன்னோட உடலை வந்து பார்க்கும்போது அந்த உடல் வந்து அந்த இடத்துல இல்லாம ஈசன் வந்து ஒரு திருவிளையாடல் செய்திருப்பார். அந்த திருவிளையாடல் பற்றி அவர் ஆராயும் போது ஈசனு நேரடியா தோன்றி, தற்போது நீ இருக்கும் உடல் தான் இனி உன்னோட பூரண உடல், உன்னோட நிரந்தர உடல் அப்படின்னு சொல்லி இந்த உடல் மூலமாவே உன்னோட ஆன்மீக பயணத்தையும் சரி உன்னோட நல்ல வேலையிலும் சரி நீங்க செய்து கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பணிக்கப்பட்டு அதன்படி அவர் தன்னோட அந்த மூலனின் உடலை திரு என்று கூட சேர்த்து திருமூலர் என்று பின்னால அழைக்கப்பட்டார். எடுத்துக்காட்டுக்கு உதாரணமா இதை பல்வேறு சித்தர்கள் செய்து வந்ததாகவும் இந்த அகத்தியர் ஆயுர்வேதம் 1200 அப்படின்ற பதிப்புலையும் சரி ஏடுகளையும் சரி பல்வேறு பதிவுகள் பாடல் வழி இருக்கு. அதாவது சிலரால, சில தமிழ் ஆசிரியர்களால கூட அறிய முடியாதபடி பாடல்களாக தொகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. அதன் வழி இது கடைசியா ஏட்டுல பதிவா இருக்குது எப்படின்னா, இது கடைசி காலம் எந்த காலத்துல இந்த கலையை கடைசியா செய்திருக்காங்க சித்தர்கள் அப்படின்னு பார்த்தா காலங்கள் சரியா குறிப்பிடல. ஆனா மாந்திரிக காரிகை அப்படின்ற ஒரு ஏட்டுல கடைசியா அந்த கலையை ஒரு பாண்டிய மன்னர்களிடம் ஒரு சில சித்தர்கள் வந்து செய்து காமிச்சதாகவும் இதை பார்த்த மன்னர்கள் வியந்து அந்த சித்தர்களுக்கு வாழ்த்து சொல்லி அனுப்புவதாகவும் பல வரலாற்று பதிவுகளும் இருக்கு. சரி, இதையெல்லாம் தாண்டி பலதரப்பட்ட மக்களுடைய கேள்வி என்னன்னா, இந்த கலையை தற்போதைய கால சூழலுக்கு நம்மளால கடத்த முடியுமா அப்படின்றது. சொல்ல போனா சத்தியமா அதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம என்ன கலைகளா இருந்தாலும் சரி, என்ன யோகமா இருந்தாலும் சரி, என்ன சித்துக்களா இருந்தாலும் சரி செய்யலாம். ஆனா இந்த சித்தர்கள் மட்டும் செய்து வந்த இந்த கூடு விட்டு கூடு பாயும் கலையை இந்த காலத்துக்கு நம்மளால கடத்தவே முடியாது. அது என்னதான் ஏடு வழியாக இருந்தாலும் சரி, என்னதான் பாடல் வழியாக இருந்தாலும் சரி, என்னதான் பயபக்தி வழியாக இருந்தாலும் சரி, இனி இந்த சித்துக்கள் இந்த பூமியில இடம்பெறாது. அப்படி ஒருவேளை அதற்குண்டான வாய்ப்புகள் இருந்தா இனி இறைவனே தோன்றி வந்தா மட்டும்தான் முடியும். அதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏன்னா இப்ப நம்ம இருக்கிறது கலிகாலம் என்று சொல்லக்கூடிய கலியுக காலத்துல இருக்கும். ஏற்கனவே நம்ம பொத்தி பொத்தி பாதுகாத்துட்டு வந்த சித்து வேலைகளும் சரி, செயல்முறைகளும் சரி கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வருது. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த கலிகாலம் அப்படின்றதுதான். நம்ம கைதேர்ந்து வைத்த கலைகளும் சரி, நம்ம பார்த்து பார்த்து வளர்த்த சித்துக்களும் சரி, எல்லாமே நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு வேற ஒரு திசையை நோக்கி போய்கிட்டே இருக்கு. நம்மளோட உடலும் சரி உயிரும் சரி அழிந்து அழிந்து நாளுக்கு நாள் நலிவுற்று காணப்படுது. இதற்கெல்லாம் காரணம் இந்த உலகத்தில் களி முத்தி கொண்டிருப்பதும் சரி, பிற தீமைகளும் சரி, மற்றவருக்கு நம்ம செய்யக்கூடிய செயல்களும் சரி, எல்லாமே இதை நம்மளை விட்டு தூரம் தூரம் தாண்டி செல்ல வைக்கிறது. இனி எந்த ஒரு சித்தராலும் சரி, இனி எந்த ஒரு மாந்திரிக வித்தகர்களாலும் சரி, இனி எந்த ஒரு ஆன்மீகவாதியாலும் சரி, தெய்வத்தை தவிர வேறு எந்த ஒரு சக்தியாலும் இந்த செய்முறையை செய்ய முடியாதுன்றதுதான் பரிபூர்ண உண்மை. இதை எவ்வளவு முயற்சித்தாலும் நம்ம உடலை வந்து இந்த அகத்தியர் குறிப்புல சொல்ற மாதிரி, ஆயுர்வேதத்துல சொல்ற மாதிரி நம்மளோட உடலை நம்ம பத்திரமா பாத்துக்கலாம். ஆனா நம்மளால இந்த செய்முறையும் சரி, இந்த கலையும் சரி கைதேர்ந்து நம்மளால செய்ய முடியாது. காரணம், இதுக்கு ஏகப்பட்ட விதிகளும் இருக்கு, ஏகப்பட்ட விதிமுறைகளும் இருக்கு. அந்த வகையில இது யார் கையிலையும் போய் சேராதுன்றதுதான் என்னோட கருத்து. ஆனா அதற்காக பண்டைய காலத்துல இருந்த இந்த செய்முறை மொத்தமும் இல்லாத ஒரு விஷயமாகவும் இதெல்லாம் திரிக்கப்பட்ட ஒரு விஷயமாகவும் யாராலையும் சொல்ல முடியாது. அகத்தியர் பார்த்து பார்த்து எழுதிய மந்திரமும் மருத்துவமும் உண்மையானால் இந்த செய்முறையும் பரிபூர்ண உண்மை. இதை யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. இல்லைன்னு சொல்றவங்க இதை பத்தின விவரம் இல்லாதவங்களும் துளியளவு எண்ணம் இல்லாதவங்க தான் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த பிரகாய பிரவேசம் அப்படின்றது ஒரு முடிவில்லாத கதை தான். இதை பத்தி பேசணும்னா இன்னும் 20 நிமிஷத்துக்கு கூட பேசலாம். ஆனா உங்களோட நேரத்தையும் சரி பொன்னான வணக்கங்களையும் சரி நான் வீணடிக்க விரும்பல. அதனால சுருக்கமா உங்களுக்கு தேவையான வரியில விவரத்தை சொல்லியிருக்கேன். இதன் மேலும் விரிச்சு பேசணும்னா நீங்க எந்த தலைப்புல வேணும், நான் உள்ள சொல்லியிருக்கிற விஷயங்களை பத்தி எதுவும் உங்களுக்கு தகவல் வேணும்னா கேளுங்க. நான் ஏட்டுல இருந்து பாடல்கள் படித்து உங்களுக்கு விளக்கம் தரேன்.